கைதட்டுங்க, கைதட்டுங்க.
அண்ணா, ஏதாவது கதைக்க போறீங்களா?
கட்டாயம்
கண்டிப்பா கதைங்க.
கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த அதாவது வந்து சாவகச்சேரி கொடிகாமம், அதாவது வந்து எங்க தென்மராட்சி தென்மராட்சியிலிருந்து நாங்கள் ஒரு அளப்பெரிய நினைக்க முடியாத இவ்வளவு காலமும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல ஒரு தலைவன் கிடைத்திருக்கிறான் என்றுதான் எந்த விருப்பம் நான் சொல்லியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நாங்கள் இவ்வளவு காலமாக எத்தனையோ இன்னல்களை நாங்கள் தாண்டி வந்திருக்கிறோம். ஆனால் அந்த இன்னல்களை நாங்கள் வெளியிலே சொல்ல முடியாத தருணத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இன்று நாங்கள் அந்த இன்னல்களை வெளியே கொண்டு வர வேணும் என்ற ஒரு ஆவலோடு நாங்கள் இவரை நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். ஆனால் மீண்டும் மீண்டும் நாங்கள் நல்லதையே செய்யணும், நல்லதையே நினைக்கணும், நல்லதாக இருக்கணும் என்றுதான் என் என் சார்பு விருப்பம். அந்த விருப்பத்துக்கு ஏற்ற எங்களை டாக்டர் செய்வார் என்ற நம்பிக்கையோட அதோட சேர்ந்து இவரோட இணைந்திருக்கும் எங்கள் கௌசல்யா எனக்கு தங்கச்சி தான், அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் நாங்கள் யாருமே எந்த ஒரு தருணத்திலும் மாறிவிடக் கூடாது, முன் வைக்கும் காலை பின் வைக்க கூடாது. அடிக்கடி சொல்வார்கள், விஷயங்கள் இந்த வாயில வருகுது, கதைக்க முடியாத நிலைமையில இருக்கின்றேன். ஆனா நான் கதைப்பேன், எங்களுக்கு ஒரு இது வரணும், கட்டாயம் நான் கதைப்பேன். இது மட்டுமில்ல, நிறைய இருக்குது, நிறைய கதைப்பேன், என்னால கதைக்க முடியும். யாரும் நினைக்கலாம் நான் ஒன்றும் தெரியாதவன் என்று, எனக்கு நிறைய தெரியும், நான் நிறைய பேசக்கூடிய நான் பேசுவேன். ஆனா இன்றைக்கு இந்த ஆதங்கம் எனக்கு என்னை கதைக்க விடுவதில்லை, நான் கதைப்பேன். என்னை பற்றி யாருக்குமே தெரியாது. நானும் இந்த கொடியாமத்திலே பதினாலு பதினைந்து வருடங்களாக நான் ஆட்டோ ஓடித்தான் இருக்கின்றேன். என்னை ஆட்டோக்காரனாகத்தான் யாரும் பார்ப்பார்கள், யாருக்கும் அப்படித்தான் நான் அறிமுகமானவன். ஆனால் என்ன போல் காயாக நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் வெளி வருவார்கள், வெளிவந்து கதைப்பார்கள். நானும் அதில் ஒருவராக இருப்பேன். டாக்டருக்கு நான் என்ன காலை பின் வைத்த காலை பின் வைக்காமல் அவர்களோடு ஒத்தாட்சியாக நான் செயல்படுவேன். இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஓகே.